தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொண்டர்களுக்கு தடை விதித்தார், தொண்டர்களுக்கு தடை விதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இவர் தலைவராக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா தெரிவித்திருந்தார். ஆனால் அதிமுகவின் மூத்த தலைவர் தம்பித்துரை அவர்களோ தமிழகத்தில் தேர்தலுக்கு பின் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி கிடையாது, பெரும்பான்மை கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி என்று திமுக வட்டாரங்கள் கருத்து தெரிவித்து வந்தன. பாஜக மூத்த தலைவர்களும் இந்த கூட்டணி குறித்து கருத்துக்கள் தெரிவித்து வந்தனர். இது சர்ச்சையை கிளப்பியது. இந்த சூழ்நிலையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பாஜக தலைவர்கள் யாரும் வாய் திறக்கக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது, அவ்வாறு கருத்து சொன்னால் அது சர்ச்சைக்குரியதாக மாறிவிடுகிறது, எதிரணியினர் அதை திரித்து ஊடகங்களில் பெரிதுபடுத்தி செய்தியாக்குகின்றனர். ஆகவே அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பாஜக மாநில தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், தொண்டர்கள் யாரும் கருத்து சொல்லக்கூடாது. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அமித்ஷாவே பேசிக்கொள்வார், அவரே பார்த்து கொள்வார். தொகுதி பங்கீடு, அமைச்சரவை அமைப்பது பற்றி அமித்ஷா எடப்பாடியுடன் பேசிக்கொள்வார். ஆகவே அதிமுக தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள் அதிமுகவை குறித்தோ அதிமுக பாஜக கூட்டணி குறித்தோ எந்த கருத்தும் சொல்லக்கூடாது என்று அதிரடியாக நயினார் நாகேந்திரன் உத்தரவிட்டுள்ளார். நயினார் நாகேந்திரன் தொண்டர்களுக்கு தடை விதித்துள்ளதால் பாஜக மூத்த தலைவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.